இன்றைய நாள் கிருபையின் வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 14வது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி யோபு புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்பிக்கையோடு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை எனக்கு குறித்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, என் மேல் உள்ள என்னை பற்றிய தேவனுடைய நோக்கம் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையை குறித்ததான ஒரு வார்த்தை தான் இந்த நாளின் கிருபையின் வார்த்தை. அநேகர் ஜெபிப்பதுண்டு, ஆண்டவரே உம்முடைய நோக்கம் என் மேல் நிறைவேற வேண்டும், உம்முடைய சித்தம் என் மேல் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அநேகர் ஜெபம் பண்ணுவதுண்டு. தேவனுடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமே, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமே என்று கவலைப்படுபவர்களும் உண்டு. இதற்கு நல்ல ஒரு உதாரணமாக நோவாவையும் அவன் பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதித்து, பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்றார். இங்கே நோவாவின் மேலுள்ள தேவனுடைய நோக்கம் என்ன? அவர்கள் பலுகி பெருக வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் என்ன நடந்தது? அதுக்கு பிற்பாடு வந்த அந்த சந்ததி பாபேல் என்ற ஒரு கோபுரத்தை கட்டுகிறார்கள், ஒரு நகரத்தை கட்டுகிறார்கள். அந்த நகரத்தை கட்டி நாம் எல்லாரும் ஒரே இடத்துல வியாபாரம் செய்வோம், நாம் எல்லாரும் ஒரே இடத்துல குடியிருப்போம், நமக்கென்று ஒரு ஊர், நமக்கென்று ஒரு நாடு இருக்கட்டும், நாம் இப்படியே ஒரே ஸ்தலத்தில் நாம் பலுகி பெருகுவோம் என்று சொல்லி என்ற விதமாக அவர்கள் ஒரு நகரத்தை கட்டுகிறார்கள். ஆனால் தேவனுடைய நோக்கம் என்ன? அவர்கள் பலுகி பெருக வேண்டும், உலகம் முழுவதும் பலுகி பெருக வேண்டும், பூமியை நிரப்ப வேண்டும் என்பது தேவ சித்தம், தேவனுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்கு எதிராக இவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார்கள். அவர்கள் தேவன் அவர்களுக்கு செய்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் பூமி முழுவதும் போக வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரோ பூமி முழுவதும் அவர்கள் போக வேண்டும் என்று சொன்னார். தேவன் செய்யப்போவது அவர்களுக்கு பிடிக்காத ஒரு காரியமாக இருந்தாலும், இவர்கள் தேவனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த மக்களாக இருந்தாலும், அங்கே நடந்தது என்ன? ஆண்டவர் தம்முடைய நோக்கத்தை அவர்கள் மேல் அங்கே நிறைவேற்றினதை நாம் பார்க்கிறோம். அதே ஆதியாகமத்தில் 11வது அதிகாரத்தில் நான் வாசிக்கும்போது அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, பின்னும் அவர்கள் நாம் பூமி மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரு நகரத்தை கட்டுவோம் என்று சொல்லி அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் அங்கே தேவன் செய்கிற காரியத்தை பார்த்தீங்கன்னா, அவர் அதே 11ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி மீது எங்கும் சிதறி போக பண்ணினார், அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவது அவர்களுக்கு பிடிக்காத ஒரு காரியமாக இருந்தாலும் தேவன் தம்முடைய நோக்கத்தை அவர்கள் மேல் நிறைவேற்றினார். அப்போ அவருடைய நோக்கத்திற்காக கவலைப்படுகிற உங்களை, அவருடைய நோக்கம் என்மேல் நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்படுகிற உங்களிடத்தில் அவர் நோக்கத்தை நிறைவேற்ற மாட்டாரா? கண்டிப்பாக நிறைவேற்றுவார். தேவனுடைய சித்தம் தன்மேல் நிறைவேறக்கூடாது என்று தேவனுக்கு எதிராக இருந்த மக்களுக்கே தேவன் தம்முடைய சித்தத்தை அவர்கள் மேல் நிறைவேற்றி இருக்கும்போது, தேவ நோக்கம் அவர்கள் மேல் நிறைவேறி இருக்கும்போது, உங்கள் மீதும் என் மீதும் நிச்சயமாக தேவன் தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவார். அதில் ஒருபோதும் நாம் தோல்வி அடைவதில்லை. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. தேவனுடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும், தேவ நோக்கம் நிறைவேற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேவன் தம்முடைய நோக்கத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.